நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனலில் இன்னைக்கு பருப்பு இல்லாமல் ஒரு சாம்பாருங்க, அரைச்சி விட்ட சாம்பார் இதுதான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து வேக வச்ச துவரம் பருப்பு அந்த மாதிரிலாம் பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சு அப்படிலாம் பண்ணணுங்கிறது இல்லை. யூஸ்வலாக சாம்பார்னா த பெரும்பாலும் பருப்பு வேக வச்சு தான் பண்ணுவோம். நம்ம சேனலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம பருப்பு இல்லாமல் சாம்பார் பண்ணுவோம். அதே மாதிரி இதை அரைச்சி விட்ட சாம்பாரும் இதே மாதிரி பருப்பு இல்லாமல் பண்ண போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் காய்கறி வந்து கலந்த காய்கறி, பூசணிக்காயில் ஒரு துண்டு, பரங்கிக்காயில் ஒரு துண்டு, அதோட கூட கொஞ்சம் கொத்தவரங்காய், காராமணி, அவரைக்காய் எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதோட கூட சும்மா கத்திரிக்காய் ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய், அப்புறம் வீட்டில் பஜ்ஜி போட்டேன். அந்த பஜ்ஜி வாழைக்காயில் ஒரு ரெண்டு துண்டு மூணு துண்டு மீந்து இருந்தது, அதை இப்படி சும்மா நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து நான் இருந்ததுனால நறுக்கியிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வாழைக்காய் இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. தக்காளி ரெண்டு மூணு தக்காளி, ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், அவ்வளோதான். இப்போ இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும். முதல்ல தக்காளி நல்லா ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கேன். இந்த பொடிக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு சொல்லிடுறேன். ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போதும். இதுக்கு வந்து காஞ்ச மிளகா நல்லா ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா எடுத்துக்கலாம். இதுலேருந்து நான் ஒரு நாலஞ்சு மிளகா எடுத்துடுறேன், அவ்வளோதான். இது போதும். இது ஒரு பத்து பன்னெண்டு காஞ்ச மிளகா மிளகா மட்டும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சிக்கோங்க. நல்ல ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உளுந்து, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரே ஒரு டீஸ்பூன் பச்சை அரிசி, நல்லா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியா, இந்த மிளகா, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துருவோம். இதோட லாஸ்ட்ல கொஞ்சம் துருவன தேங்காய் சேர்ப்பேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா செவந்து வரா மாதிரி வறுக்கணும். குறைச்ச தீயில வச்சு நிதானமாக நல்லா வறுக்கணும். இது வறுபடுறதுல தான் இந்த சாம்பாரோட வாசனையே இருக்கு. இப்போ பேன் கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனால மாற்றிருக்கேன். இப்போ இந்த பெரிய பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து தீயை குறைச்சி வச்சு வறுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் ஒரு கால் கப்பு தேங்காய் போட்டிருக்கேன், அதுவும் வறுபடட்டும். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுவும் வறுபட்டுருச்சு, இதுவும் வறுபட்டுருச்சு. நான் இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதை வந்து தேங்காய் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த இந்த மாதிரி வறுபட்டால் போதும். லேசாக அந்த ஈரம் போணுச்சுன்னா போதும். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. ஆமாம், இப்போ இந்த மிளகாயும் நல்லா வறுபட்டாச்சு. கலர் மாறாமல் வறுபடணும், அது ஒன்று தான் இதில் முக்கியமானது. இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இந்த காம்பை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு, இந்த மிளகா இருக்க காம்பை உடச்சிங்கன்னா டக்குன்னு உடைய வந்துடும். அதனால தான் மிளகா காம்போடு நான் வறுத்தேன். இது உடைச்சதுக்கு அப்புறமா இதை தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். பொடியாக பண்ணணும்னு இல்லை, தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதை அரைச்சாச்சு. நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டேன். முதல்ல பவுட்ரு பண்ணிக்கிட்டேன், அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இந்த பக்கம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். இந்த கடுகு நல்லா பொரியுது. அதோட உளுந்து ரெண்டே ரெண்டு வெந்தயம். இந்த வெந்தயம் மட்டும் ஒரு விஷயம் நான் சொல்ல விட்டுட்டேன். நம்ம பொடி வறுக்கிறோம் இல்லையா, அதுலேயே கூட போட்டு நீங்கள் வறுத்துட்டீங்கன்னா சாப்பிடும்போது வாயில தட்டுப்படாது. அதை நான் செய்ய விட்டுட்டேன். இனி அடுத்த இதில் செஞ்சுருங்க. நீங்களுமே வறுக்கும்போது கொஞ்சம் லாஸ்ட்டில் வெந்தயத்தை போட்டு ஒரு வறு வறுத்து எடுத்துருங்க. அவ்வளோதான். இதில் நல்லா பொரிஞ்சு உளுந்தெல்லாம் செவந்தாச்சு. வெங்காயம் தீ கொஞ்சம் குறைச்சிக்கங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பெருங்காயம் ஆ அவ்வளோதான். இப்போ அந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இந்த வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இதில் நம்ம நறுக்கி வச்சிருக்க கத்திரிக்காய், அதோட நான் அந்த வாழைக்காய் துருவி வச்சிருந்தேன் இல்லையா, அதை இதில் போட்டுக்கிறேன். கூடவே நறுக்கி வச்சிருக்க தக்காளி. இப்போ இது வதங்கும் பொழுது இந்த சாம்பாருக்கு நம்ம காய்க்கு போட்ட தண்ணியில மீதி உப்பை இதில் போட்டுடணும். காய்க்கு வந்து சப்புன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சமா உப்பு போடுறோம் இல்லையா, அந்த உப்பு இல்லாம நம்ம சாம்பாருக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கணும். தக்காளி கரைஞ்சு வதங்கணும். காயும் ஒரு முக்கால் பதமாவது வெந்துடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சாச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கோம் இல்லையா காய், இந்த கத்திரிக்காயும் இதுல வெந்துருச்சு. வெந்து முழு உருவா இருக்கு பாருங்க. குக்கர்ல போட்டீங்கன்னா அந்த உரு தெரியாம போயிடும். இப்போ இந்த வேக வச்ச காய்கறிகளை கொட்டிக்கலாம். நான் ஒரு முருங்கைக்காய், நம்ம கீத்தன் விற்பாங்கல்ல, இதுல பரங்கிக்காய் கீத்தெல்லாம் பூசணிக்காய் கீத்தெல்லாம், அதுல நாலுல ஒரு பாகம் தான் எடுத்தேன். நல்ல பெரிய கீத்தா இருந்தது, அதுல கால் பாகம் தான் எடுத்தேன். அதுக்கப்புறமா ஒரு ஆறு காராமணி, பத்து பன்னெண்டு கொத்தவரங்காய், இதுதான் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுல கொஞ்சமா கரைச்சி வச்ச புளி, அவ்வளவுதான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் புளி ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ரெண்டு நிமிஷம் கொதிச்சாதான் அரைச்ச விழுதை சேர்த்து இறக்க வேண்டியதுதான்.
இது நல்லா கொதிக்கிட்டு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதை சேர்த்துடணும். இது நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு தீயை கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த அரைச்ச விழுதுல நான் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதை நல்லா அலசி ஊற்றிடுவோம். அதில் தண்ணி பத்தலைன்னா அந்த திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஊற்றலாம், அவ்வளோதான். இது வந்து கொதிக்கும் போது கொஞ்சம் திக்காகும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா இந்த பருப்பெல்லாம் போட்டதுனால இது அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இது கொஞ்சம் திக்காகும் இந்த சாம்பார். சாம்பார் நல்லா கொதிச்சாச்சு. இது பருப்பு போடாத சாம்பார்னு சத்தியம் பண்ண கூட நம்ப மாட்டாங்க. ஏன்னா இந்த பாருங்க அந்த கொல கொலப்போடு எப்படி இருக்குது. இது வந்து நல்லா இந்த கன்சிஸ்டன்சி வேணும். நான் அதுக்கப்புறம் ஒரு முக்கால் கப்பு தண்ணியை ஊற்றி நல்லா குலுக்கிட்டு இதில் ஊற்றின மிக்சியில் சரியாக இருக்குது. இது நல்லா கொதிச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முக்கியமான இது வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை இல்லாத சாம்பார் ரசம் ஏது, அதனால போட்டுடுவோம். நிறைய பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி, லாஸ்ட் பட் லீஸ்ட்டும்பாங்களே அந்த மாதிரி. இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் சாம்பார், சாரி நெய், அவ்வளோதான். இந்த சாம்பாரில் இதை இப்போ மூடி வச்சுடுவோம், அவ்வளோதான். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் ஏற்கனவே. ஸோ இப்போ அப்படியே இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா கலந்து விட்டோம்னா நல்லா மணக்க மணக்க ஒரு சாம்பார் வரும். சரி, எல்லாரும் கேட்பீங்க, வேக வச்ச பருப்பு தான் இல்லை, ஆனால் அத்தனை பருப்பையும் வறுத்து போட்டு நீங்கள் பொடி பண்ணி இந்த சாம்பாரை வச்சுருக்கீங்களா, அப்போ பருப்பு இல்லைன்னு எப்படி சொல்வீங்கன்னு. பருப்பை வேக வச்சு தான் நம்ம சாம்பார் பண்ணுவோம். ஆனால் அது இல்லாமல் இந்த வறுத்த பொடியை போட்டு பண்ணும்போது அதே பருப்பு தான், ஆனால் வேக வைக்கிற பருப்பு இல்லாமல் இந்த பருப்பு மட்டும் போட்டு வைக்கும்போது அது ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவர் எல்லாமே நிச்சயமாக அது இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணவங்களுக்கு தெரியும். ஸோ நான் நிறைய காய் போட்டு இந்த கிழங்கு வகையும் போடுறவங்க போட்டுக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து சாம்ப அந்த சாதம், இடியாப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் பொருந்துங்க. ரொம்ப டேஸ்டியாக கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாவே இருக்கும். அரைச்சி விட்ட சாம்பார் அரைச்சி விட்ட சாம்பார் ஃப்ளேவரோடு இருக்கும், ஆனால் பருப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து நான் ஒரு நல்ல அழகான ஒரு புடவையை கட்டிகிட்டு இருக்கேன். இது என்னோட தம்பி ராபர்ட், அவர் உடன் பிறவா சகோதரன், அவன் கொண்டு வந்து அவனும் அவன் ஒய்ஃபும் கொண்டு வந்து ஆசையாக கொடுத்த ஒரு விஷயம்.
எல்லாம் என்ன புடவை விளம்பரமான்னு கேட்டுறாதீங்க, ஒவ்வொருத்தருக்கு கொடுத்த புடவையும் சொல்றீங்களேன்னு. நிச்சயமாக என்னன்னா இது புடவை விளம்பரம் கிடையாது. ஆனால் அதே சமயம் ஒருத்தர் கொடுக்கும்போது முந்திலாம் ஃபோன் பண்ணி ஐ ரொம்ப thanks, ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு இந்த சௌகரியம், இந்த கேமரால சௌகரியம் இருக்கிறதுனால நம்ம அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் சந்தோஷமா தெரியப்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் இது கொடுத்தவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், அது ஒன்று தான். நான் இன்னைக்கு அதை கட்டிட்டு நான் வந்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you Robert, உங்கள் ஒய்ஃப் வினிதா, ரெண்டு பேருக்கும். ஸோ நேர்களான உங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இது எப்படி இருந்ததுன்னு ட்ரை பண்ணிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.